I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞரும் பாஜகவை சேர்ந்தவருமான திரு kumaraguru அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்தியா பாகிஸ்தான் இடையிலான மோதல், மோரோவர் பாகிஸ்தான் தரப்புலேருந்து இந்தியா மீது சில குற்றச்சாட்டுகள், நாங்கள் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்தோம் அப்படிங்கிற தகவல்களை அவங்க பதிவு பண்ணுறாங்க. அது ஸ்கை நியூஸ் மாதிரியான சேனல்கள் அது வந்துக்கிட்டு இருக்கு. பாகிஸ்தான் தரப்பு சொல்கிறதுல முரண்பாடுகளாக இங்கே வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கிற தவறுதலான செய்திகளாக வந்துட்டு இருக்கிற செய்திகள் என்ன அப்படின்னு
அக்ரஸர்னு ஒரு விஷயம் இருக்குது. யார் அக்ரஸர், யார் தூண்டி விட்டதுன்னு. என் வீட்டில் நான் நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தேன். நீ எல்லாம் அதை பேசுறதுக்கு உனக்கு தகுதி கிடையாது. உன் நல்லது கெட்டதெல்லாம் யாரும் இங்கே கேட்கல. நாங்கள் என்ன பண்ணாலும் அது கரெக்டு தான். நாங்கள் சும்மா இருந்தோம், நீ தான் வந்து கொண்டுட்டு போனீங்க, மத உணர்வை தூண்டிட்டு போனீங்க. நாங்கள் என்ன பண்ணாலும் அது கரெக்டு தான். மோடி என்ன செஞ்சாலும் நாட்டுக்காக செய்கிறது கரெக்ட் தான். ஒரே ஒரு விஷயம் சந்தோஷமாக இருக்குன்னா, இந்த நேரத்தில் காங்கிரஸ் இருந்திருந்தால் நம்ம நிலைமை என்ன இருக்கும்? நம்ம எல்லாம் கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு அந்த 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 வந்த 4 பேருக்கு பிரியாணி வாங்கி கொடுத்துருப்போம். கசாப் வாங்கி கொடுத்த மாதிரி 3 வேளையும் பிரியாணி கொடுத்தாருல. இப்போ அப்போ சொன்னாங்க, சிதம்பரம் கூட சொன்னார் பார்லிமெண்ட்டில், 3 வேளையும் அவர் பிரியாணி தான் கொடுக்குறோம், அவர் பிரியாணி மட்டும் தான் சாப்பிட்றாரு. Kasab great patriot of nation, அவர் தான் வேலை சுட்டுட்டு போனார் அவர். அது மாதிரி இல்லாமல் இப்போ அவங்க சொல்கிறதுக்கு எந்த தார்மீக பொறுப்பும் கிடையாது. நீங்கள் தான் தூண்டினீங்க, பாகிஸ்தான் தான் தூண்டுச்சு இந்தியாவை. ஸோ இந்தியா செய்கிற எல்லா விஷயமும் நான் ஆதரிக்கிறேன், அவங்க சொல்கிற எல்லாமே நிராகரிக்கிறேன். அவங்க சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸே கிடையாது.
இந்தியா மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க, பாகிஸ்தான் வந்து அட்டாக்ஸ் பண்ணியிருக்கு அப்படின்றதெல்லாம் இப்போது நியூஸஸில் வந்துட்டு இருக்கு அப்படின்னு.
அது அட்டாக் பண்ணுறாங்க. எத்தனை நியூட்ரலைஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? எத்தனை ட்ரோன் அடித்து விற்றுருக்காங்க பார்த்தீங்களா? அந்த ட்ரோன் சப்ளை பண்ணது யாருன்னு பார்த்தீங்களா? டர்க்கின்னு வந்திருக்காங்க. இன்றைக்கி 2 வருஷத்துக்கு முன்னாடி டர்க்கிக்கு நம்ம எவ்வளோ ஹெல்ப் பண்ணோம் தெரியுமா? எர்த் குவைக்கில் மோடி அவர்களை நேரடியாக கேட்டு இங்கேருந்து எத்தனை ட்ரோன் அமிச்சார், எத்தனை பேர் இங்கேருந்து ஃப்ளைட்லாம் அமிச்சார் இங்கேருந்து. அந்த 2 வருஷத்தில் அந்த நாடு நமக்கு அகேன்ஸ்டாக போகுது. அப்போ அந்த நாடு எதை பார்க்குது? மனிதாபிமானத்தை பார்க்கல, மதத்தை தான் பார்க்குது. ஸோ எல்லா டைஸும் கட் பண்ணியாச்சு டர்க்கியில். பாகிஸ்தான் கூட யார் சேர்ந்தாலும் அவங்களும் பாகிஸ்தான் மாதிரி தான் ஆவாங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இந்தியா ஏற்கனவே ஜெயிச்சிருச்சு, இந்த ஜெயிக்க போகிறது உறுதி. பாகிஸ்தான் மீண்டு வருதுன்னு ஒன்று இருக்குல்ல, ஃபைட்டு ஒன்று, மீண்டு வர்றது ஒன்று. உக்ரைன் வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கு, ஃபைட் நாளைக்கு நின்று போச்சு. ஆனால் உக்ரைன் மீண்டு வரதுக்கு எப்போ எத்தனை ஆகும் தெரியுமா? எத்தனை கோடி ஆகும் தெரியுமா? அத்தனை கோடி இந்த அதோட அதிகமாக ஆகும் பாகிஸ்தானுக்கு. தேவையில்லாமல் பாகிஸ்தான் வந்து சீண்டிய நேரம் சரியில்லாத நேரம், மோடி இருக்கும்போது அது பண்ணிடக்கூடாது. இந்தியா இந்தியா இந்தியான்னு சின்ன குழந்தையிலிருந்து அதை ஊட்டி ஊட்டி வளர்க்குறாங்க. இந்தியா நம்ம நாடு இல்லை, எதிரி நாடு, இந்தியா முன்ன அடிக்கணும், இந்தியாவை என்னைக்கு அழியுதோ அப்போ தான் நமக்கு நல்லது அப்படின்னு சின்ன வயசுலேருந்தே ஊட்டி ஊட்டி வளர்க்குறதுனால அங்கே ஆர்மி, அரசாங்கம், மக்கள், டெரரிஸ்ட் குரூப் 4 பேர் ஒரு விஷயத்தில் ஒன்றா சேருவாங்க. அது என்னன்னு கேட்டால் ஆன்டி இந்தியா, இந்துஸ்தான் இருக்கக்கூடாதுன்றதுல 4 பேர் ஒன்றா இருக்காங்க. இந்த 4 பேர் ஒன்றா சேர்ந்து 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 இத்தனை நாளாக வளர்த்துருந்தாங்க. இன்னைக்கு இந்தியா டச் பண்ண உடனே இந்தியா ரிட்டாலியேட் பண்ணுது. டச் பண்ணது யார்? டெரரிஸ்ட். டெரரிஸ்ட்டுக்கு யார் சப்போர்ட் பண்ணுறது? அங்கே இருக்கிற ராணுவம். ராணுவம் யார் கண்ட்ரோலில் இருக்குது? அரசாங்கம் கண்ட்ரோல். அரசு யாரால் தேர்ந்தெடுக்கப்படுது? மக்களால். அப்போ 4 பேரும் சேர்ந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. ஒரு மிஸ்ஃபயர் ஆயிடுச்சு. இந்த ஆப்ரேஷன் வந்து டெரரிஸ்ட் நினைக்கல. பெரும்பான்மையான மக்கள் வந்து அங்கே இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக தான் இருக்கிறாங்க. ஆனால் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வருது என்னன்னா, மோடி வந்ததுக்கப்புறம், நான் எதுக்காக சொல்லலை, மோடி வந்ததுக்கப்புறம் நான் பல உலக நாடுகளில் பார்த்துருக்கேன். அங்கே வேலை செய்கிற டிரைவராக இருக்கிற பாகிஸ்தானி சொன்ன வார்த்தை, நல்லதோ கெட்டதோ உங்களுக்கு ஒரு அருமையான பிஎம் வந்துட்டார். எங்கள் ஊருக்கு அந்த பிஎம் வரல, எங்களை வச்சு இன்னும் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் இந்தியாவை காமிச்சு காமிச்சு அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எப்போ தான் பாகிஸ்தான் இதுவாக போகுது தெரியல, உங்களுக்கு ஒரு நல்ல தலைவர் கிடச்சிட்டாரு அப்படின்னு ஏக்கம் எப்போ வந்ததுன்னா, இந்தியாவோட டெவலப்மெண்ட் பார்த்தாங்க பாருங்க. இவங்க இவ்வளோ வளர்றாங்க, நம்ம ஏன் கோதுமைக்கு ஒன்று அடிச்சுக்கிறோம் அப்படின்னு நினைப்பு வருது பாருங்க. இப்போ மக்கள் கொஞ்சம் மாறி இருக்கலாம். ஆனால் அங்கே எல்லாரும் சேர்ந்து சொன்னது இந்தியா தான் எதிரின்னு. இந்தியாவிலேருந்து ஒரு ஆள் வந்து அடிச்சுட்டு போகிறாங்கன்னா நம்ம சொத்து கித்து எல்லாத்தையும் விற்று இந்தியாவை அடிச்சிருவோம் அப்படின்னு ஒரு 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 பிம்பத்தை வச்சுட்டாங்க. அதுலேருந்து விலக முடியல அவங்களால. இந்த 26 பேர் கொன்னாங்கல்ல, லஷ்கர் தொய்பா தானே அதுக்கு ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் தானே இது எடுத்துக்கிச்சு. உடனே அங்கே என்ன பண்ணிருக்கணும், ஆர்மி சீஃப் என்ன பண்ணிருக்கணும், நல்ல நல்ல நாடாக இருந்தால் நாங்கள் இன்னிலேருந்து அந்த அந்த குரூப் இங்கே இருக்கக்கூடாது சொல்லிட்டு அந்த குரூப்போட தலைவனை கூப்பிட்டு கண்டிச்சிருக்கணும். கரெக்டாக? அப்போது அரசாங்கம் கண்டிச்சிருக்கணும், இல்லை இந்த இராணுவம் கண்டிச்சிருக்கணும். இராணுவம் எப்படி கண்டிக்கும்? இராணுவம் கூப்பிட்டு கண்டிச்சா நீங்கள் தானே என்னை வளர்த்து விட்டீங்க போக சொல்லி, என்ன நீங்களே என்ன கேட்குறீங்க அவங்க கேட்பாங்கல்ல. அப்புறம் ராணுவம் சைலண்ட் ஆகிடுது. ராணுவம் சைலண்ட் ஆகுதுன்னா கவர்மெண்ட்டை கேட்குறாங்க. உலக நாடுகள்லாம் ஏன் ஒன்றும் சொல்கிறீங்கன்னா ராணுவத்தை கூப்பிட்டு எங்க ஏன் கேட்குறது தானே கேட்டால் என்ன கேட்குறது, நீங்கள் தானே ஃபண்டு கொடுத்தீங்க அப்படின்னு ராணுவம் கேட்குது. அப்போ எல்லாம் ஒன்றா செஞ்சதுனால கட்டுக்கடை இந்த ரவுடிங்க சாவகாசம் எப்பவுமே நல்லதில் முடியாதுன்னு என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு திருப்பி வரும்ல. டெரரிஸ்டோட சாவகாசமும் அப்படி தான், எல்லாத்தையும் ஒன்றா வச்சுட்டே இருந்தீங்க. அவன் உங்களை அறியாமல் எப்போ டச் பண்ணணும்னு தெரியாமல், நான் அப்படி தான் சொல்லுவேன், எப்போ டச் பண்ணணும்னு தெரியாமல் மோடி இருக்கும்போது டச் பண்ணிட்டாரு. தேவையில்லாமல் இந்த 4 பேர் வந்து அடிச்சிட்டானுங்க. அந்த 4 பேர் பண்ண தப்பு ஜஸ்டிஃபையும் பண்ண முடியல, தப்புன்னு சொல்ல முடியல, அப்படியே இந்த கழுத்தில் மாட்டின மாதிரி அப்படியே நிற்கிறாங்க. இந்த சமயத்தில் என்ன பண்ணுறாங்க, வாழ்வா சாவா பாத்துருவோம் நானா நீ அப்படி அப்படி இறங்கத்தான் முடியுமே தவிர இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய வல்லரசு நாடுகள்லாம் இருந்ததுன்னா பாகிஸ்தான் பேச்சே வேற மாதிரி இருக்கும். பாகிஸ்தான் பேச்சு உங்கள்கிட்ட ஒன்று மாதிரி இருக்கு, மற்ற நாடுகள்கிட்ட கேட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க. ஜெயிக்கிறது தோக்கிறது இல்லை, அங்கே நடக்கிற டேமேஜ் இருக்குல்ல, அந்த டேமேஜை சரி பண்ணுறதுக்கு அவங்களால இப்போ பணம் இல்லை. இதுக்கு முன்னாடி கோதுமை வாங்க பணம் இல்லாமல் இருந்தாங்க. இப்போ நேற்றுலேருந்து இது கட் பண்ணிட்டாங்க, பெட்ரோல் ஸ்டேஷன்லாம் கட் பண்ணிட்டாங்க. மக்களுக்கு பெட்ரோல் கிடையாது. பெட்ரோல் இல்லாமல் எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் எப்படி வாழ்வாங்க? இப்போ தான் உங்களுக்கு புரியுது, சரி நம்ம வந்து ஓவராக போயிட்டோம், நம்ம இனிமேல் இப்படியே போச்சுன்னா இன்னொரு 2 நாள் போச்சு வச்சுங்களேன், பாகிஸ்தான் திரும்ப எழும்ப முடியாது. மக்களை இதுவும் சொல்லலை, மக்கள் உயிரோடலாம் எல்லாம் இருப்பாங்க, நல்லா இருக்கும். பட் அது கட்டமைப்பை திருப்பி ஆக்கிறதுக்கு அவங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இன்னும் 10 வருஷம் ஆகும். அதுக்கு உண்டான நிதி அவங்கள்ட்ட இல்லை. இந்த சிக்கலில் மாட்டிட்டு தான் இப்போ மக்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, இப்போ தேவையா? காஷ்மீர் கூட ஒருத்தர் சொன்னார், ரொம்ப கோவப்படாத வைரலாக போச்சு எங்களுக்கு எதிர்த்து, ஏன் நீங்கள் வந்து பாகிஸ்தானை எதிர்க்க மாட்டீங்கன்னு லோக்கல் இருக்க காஷ்மீரி ஒருத்தர் கேட்குறாங்க. அவர் சொல்ல, நான் எது எதிர்க்கணும், அது உனக்காச்சு அவங்களாச்சு, நான் காஷ்மீரில் இருக்கிற முஸ்லீம், எனக்கு டூரிசம் நல்லா இருக்குது, நல்லா வந்துட்டு இருக்கேன், உங்கள் பாலிடிக்ஸில் இங்கே சேர்க்காதீங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். ஒரு காஷ்மீரி கூட நாங்கள் வந்து பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணோன்னு சொல்லி முடிச்சார். நம்ம ஊரில் இருக்கிற ஆளுங்கள்லாம் என்ன பண்ணாங்க, பிஜேபி எதிர்த்து பாருங்க சங்கிகளா இதாண்டா உங்களோட இதுன்னு எழுதுனாங்க எல்லாருமே. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா என்ஐஏ போய் விசாரிச்சதுல 15 காஷ்மீரில் இருக்கிற முஸ்லீம்ஸ் வந்து அவங்க தான் அவங்களை கூட்டு வந்திருக்காங்க. அந்த பார்டர்லேருந்து அவங்கள கூட்டு வந்து 2 நாள் சமையல் பண்ணி வீட்டில் சாப்பாடு போடுறது யாருன்னா லோக்கலில் இருக்கிற இஸ்லாமியர்கள், அவங்க கூட தொடர்பு வந்தவங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, அங்கே இருக்க காஷ்மீரி சொல்கிறாரு எங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லை, அது உனக்கும் பாகிஸ்தான் உண்டான பிரச்சனை இல்லை. காஷ்மீரில் இருக்கிறவங்களே சில பேர் என்ன பண்ணாங்க, தூண்டி விடுறாங்க, இது இப்படியே போகக்கூடாது, ஃப்ளரிஷ் ஆகுது காஷ்மீர். பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட், ஆப்பிள் எக்ஸ்போர்ட் பயங்கரமாக இருக்குது, மால் கட்டுறாங்க, இது வேற மாதிரி போயிட்டு இருக்குன்னு உமர் அப்துல்லா சொல்றாரு. வேற யாரும் வேணாம், 370 அப்ரிகேஷன்றத பேச்சு இனிமேல் திருப்பி பேசாதீங்க, வந்தது வந்தது தான், எடுத்தாச்சு. இன்னொன்று ஸ்டேட்டஸே வேணான்றாரு, எனக்கு ஸ்டேட் மாநில அந்தஸ்தே எனக்கு வேண்டாம், இதுலேயே எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்றாரு. அப்போ என்ன அர்த்தம்? எல்லா நாட்டிலையுமே குற்றம் நடக்கக்கூடாதுங்க எல்லாரும் நினைக்கிறாங்க, குற்றம் நடக்குது, எல்லா இடத்துலையும் தீவிரவாத செயல் நடக்குது இல்லை, அப்போ எல்லா இடத்துலையும் ஃபெயிலியர் ஆகுது. அப்படி இல்லை, இது நடந்தது 1, 10 நடந்திருக்க வேண்டிய இடத்துல 1 நடந்ததுன்னா 9 வந்து இன்டெலிஜென்ஸோட சக்ஸஸ்னால தான் சொல்லுவேன். 1 நடக்கும், அதுக்காக இன்டெலிஜென்ஸ் வந்து பொறுப்பேற்று அதெல்லாம் கிடையாது. எல்லா ஊர்லேயும் நடக்கும், லேப்ஸ் இருக்கும், கண்டிப்பாக நான் இல்லைன்னு சொல்லல, லேப்ஸ் இருக்கும்மா, எனக்கு இன்னும் ஃபுல்லாக தெரியல. அதை கேட்டது என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே திறந்திருக்கே கூடாது, லோக்கல் கவர்மெண்ட் திறந்துட்டேன்றாங்க, இவங்க ஏன் பாதுகாப்பு கொடுக்கணும், அது உள்ளே போக விரும்பல. ஆனால் லேப்ஸ் இருந்தால் லேப்ஸ் இருக்கலாம், அதுக்காகவே நம்ம வந்து கவர்மெண்ட்டை தப்பு, அவன் உள்ளே வந்தது கரெக்டுன்னு சொல்ல முடியாது. அவன் உள்ளே வந்ததுக்கு உண்டான பலன் அனுபவிக்கணும். அது நம்ம விஷயத்தை அப்புறம் பேசிக்கலாம், யார் நம்மளால் தப்புன்றது விசாரணை வச்சு பார்த்துக்கலாம். இல்லைங்க, இந்தியா பார்வை வந்து அன்றைக்கி 9 இடத்துல நம்ம ரிட்டாலியேட் பண்ணோம். முதல் நாள் அவங்க அடித்ததுக்கு நம்ம அமைதியாக இருந்தோம். 14 நாள் பொறுத்து முதல் நாள் 9 இடத்துல அடித்தோம். ஒரு இடத்துல கூட சிவிலியன்ஸ் இது பண்ணல, எல்லாமே டெரரிஸ்ட் கேம்பில் அடித்தோம். பாகிஸ்தான் வந்து ஐயோ டெரரிஸ்ட்டை கொண்டுன்னு சொல்ல மாட்டான், சிவிலியன் தான் அவன். நமக்கு அவன் டெரரிஸ்ட், அவனுக்கு சிவிலியன். அது கரெக்டாக பார்த்து லஷ்கர் இ தபா எங்கே இருக்குது, ஜெய்ஷி முகமது எங்கே இருக்குன்னு கரெக்டாக பார்த்து 9 இடத்துல போட்டு முடிச்சிட்டோம். அன்றைக்கி நைட் என்ன சொன்னாங்க, முடிந்து விட்டது, இனிமேல் அவங்க ஏதாவது பண்ணாதான் நாங்கள் பண்ணுவோம்னு சொல்லி முடிச்சப்புறம் அன்றைக்கி நைட்டு 2 மணிக்கு லைன் ஆஃப் கண்ட்ரோல் மேலே வந்து 14 பேரை கொண்டு இருக்காங்க. அதில் 5 பேர் விமன், 3 பேர் குழந்தைங்களாம் அதில் செத்துருக்காங்க. அப்போ தான் என்ன பண்ணாரு, இவங்க அடங்க மாட்டாங்க, நான் ஒன்று அடிக்கிறேன்னா உன்னோட டெரரிஸ்ட் கேம்ப் அடிக்கிறேன், நீ எங்களோட சிவிலியன்ஸ் அடிக்கிற, நான் இனி விட மாட்டேன்னா அடுத்த நாள்லேருந்து நிறைய தாக்குனாங்க. லாகூர் ஸ்டேடியம்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. இப்போ அவங்க ரிட்டாலியேட் பண்ணுறதுக்கு ட்ரோன் எல்லாம் அனுப்பிச்சிட்டாங்க. அதான் இன்னைக்கு கூட காமெடியாக சொன்னாங்க, இருக்க ட்ரோன்லாம் அனுப்பிச்சிட்டு நாளைக்கு தேவைப்படும்பா அப்படின்னு எல்லாம் அனுப்பிச்சிட்டாங்க, ராக்கெட்லாம் அனுப்பிச்சிட்டாங்க. 2 சப்மரீன் ஒன்று சர்வீஸில் இருக்கான், அந்த சப்மரீன் வந்துருச்சு. அவங்க இருக்கிறது எல்லாத்தையும் பராக்கிரமத்தையும் யூஸ் பண்ணி எதாவது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஒன்றும் நடக்காமல் திரும்பி போச்சுன்னா அவங்க எந்திரிக்கிறது கஷ்டம். இந்தியா தொடர்ந்து தாக்குதல் நடத்தும். இப்போ அது டிஃபென்சிவாக இருந்தது இத்தனால, நேற்றுலேருந்து அஃபென்சிவ் ஆகிடுச்சு. நான் டிஃபெண்ட் பண்ணிட்டே இருந்தேன் என் கண்ட்ரியை, இனிமேல் விட மாட்டேன், அஃபென்சிவாக போகிறேன்னு அஃபென்ஸ் பண்ணுறாங்க. இப்போ நேராக உள்ளே போய் அடித்து தூள் கலப்பு அப்படின்றாங்க. அது யூஎன் எல்லாம் சேர்ந்து போட்ட அக்ரிமெண்ட் என்னென்னா, நியூக்ளியர் உங்களோட சோதனை நடத்திக்கங்க, அதை நாங்கள் தடையாக இருக்க மாட்டோம். ஆனால் நியூக்ளியர் பயன்படுறது மட்டும் எப்போ பயன்படும்னா, யார் ஒருத்தர் பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு எதிராக தான் நீங்கள் பயன்படுத்தணும். முதல்ல பயன்படுத்துகிறாங்கல்ல, அவங்க தான் அஃபண்டர், அவங்க தான் தப்பு பண்ணுறாங்க. அப்படி யாராவது தப்பு பண்ணாதான் நம்ம பயன்படுத்தணும். நியூக்ளியர் வெப்பனையே நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு தான் பார்டரில் இத்தனை இடத்துல இன்னைக்கு காலையிலேருந்து பார்டர் ஃபுல்லாக செக்யூர்ட். அதை மீறி ஒரு நியூக்ளியர் வெப்பன் வராது, வந்து அங்கேயே அதை அடித்து அங்கேயே சரி பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி யூஸ் பண்ணுற கண்ட்ரி வந்து ரோக் ஸ்டேட்டுன்றாங்க. அது ரோக் ஸ்டேட் தான் பயன்படுத்தும். பயன்படுத்தினா நான் கத்தி வச்சிருக்கிறேன், ஏன் வச்சிருக்கேன்னு கேட்காதீங்க. தற்காப்புக்கு. என்னை யாராவது குத்த வந்தான்னா நான் குத்துவேன். கத்தியை வச்சு கூடாதுன்னு சொல்லக்கூடாது. இந்தியா வச்சிருக்குது, பண்ண மாட்டாங்க. நியூக்ளியர் அந்த வெப்பன் வரவே வராது, பாம்பும் வராது, அங்கேயே நியூக்ளியஸ் பண்ணுவாங்க. மீறி அவங்க பண்ணாங்கன்னா இந்தியாவுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குன்னு நியூக்ளியர் அக்ரிமெண்ட் சொல்லுது. அப்படி பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம் கூட முதல் நாள் கூட மோடி எங்கேயுமே ஒரு சிவிலியன் கூட சாக விடலைங்க. சொல்லிட்டாரு, யாரும் சாகக்கூடாது, கேம்பை மட்டும் தான் அடிக்கணுன்றாங்களே. அந்த கேம்பை பார்த்தீங்களா, முன்னாடியும் பின்னாடியும் 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குது. அந்த கேம்ப் நடத்துறது அரசாங்கத்துக்கு தெரியாதான். 4 கிலோமீட்டருக்கு தாண்டி பின் லேடன் இருக்கிறது அந்த அரசாங்கத்துக்கு தெரியாதான். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டான நேரம். இதுலேருந்து அவங்க பாடம் கற்றுக்க மாட்டாங்க, கற்றுக்க போகிறதில்ல. பாகிஸ்தான் எதிர்காலம் வந்து ஏற்கனவே ஒரு 2-6 மாதத்துக்கு முன்னாடியே எல்லாம் போயிடுச்சு. இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப கம்மியான இன்வெஸ்டர்ஸாக வந்தாங்க. அவங்களும் நேற்று இப்போ இந்த இதுக்கப்புறம் போயிட்டாங்க. அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? பாகிஸ்தானுக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்தது காரணம் இந்தியாவோட சீப், இந்தியாவோட மேன் பவர் ரொம்ப சீப், ஏன்னா நாங்கள் வேலையே இல்லை, அதனால் நாங்கள் சேர்ந்துட்டு இந்தியா பக்கத்தில் இருக்குது, இங்கேருந்து நாங்கள் இங்கே சப்ளை பண்ணுறதுக்கு இந்தியா மார்க்கெட்டிங் பவர் இந்தியாவுக்கு அதிகம், பர்ச்சேசிங் பவர் இந்தியாவுக்கு சப்ளை பண்ணுறது ரொம்ப ஈஸி. பாகிஸ்தான் வச்சு நாங்கள் இந்தியாவுக்கு சப்ளை பண்ணோம், இந்தியா சப்ளை பண்ண தான் வந்திருக்காங்க. இப்போ இந்தியாவே அவனை பகச்சதுக்கு அப்புறம் உங்கள்கிட்ட எனக்கு என்ன வேலைன்னு அவங்க கிளம்பிட்டாங்க, பொட்டி பொட்டி தான் தூக்கிட்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது, கோதுமைக்கு தட்டுப்பாடு, பெட்ரோல் கிடையாது, தண்ணி கிடையாது. அந்த ஸ்டேட் என்ன ஆகும்? அது அவங்க தான் ப்ரூவ் பண்ணணும், முடிவு பண்ணணும். நான் ஒரே ஒரு என் வருத்தமும் கேள்வியோட வச்சுக்கோங்க. இங்கேருந்து பிரிஞ்சு போகும்போது என்னன்னு சொல்லிட்டு போனாங்க, உங்களோடு எங்களால் வாழ முடியாது, எங்களுக்கு தனி நாடு வேணும்னு சொன்னாங்க, போயிட்டாங்க. அப்போ இங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் வந்து இது என் நாடு, நான் போக மாட்டேன்னு இங்கே இருந்தாங்க. இதானே பிரிஞ்சிருச்சு, 2 பேர் பிரிஞ்சிருச்சேன். உன் வீடு அது, எங்கள் வீடு அது, எங்கள் வீட்டில் உன் சொந்தக்காரங்க இருக்காங்க, உங்கள் வீட்டில் எங்கள் சொந்தக்காரங்க, வேலையை அவங்க பார்க்க வேண்டியதானே. அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் ஏன் இந்தியாவே தாக்கிக்கிட்டு இருக்கீங்க? இந்தியா உங்களை என்ன பண்ணுச்சு? ஒரு இடத்துலையாவது, காங்கிரஸும் சேர்த்து சொல்கிறேன், காங்கிரஸ் பீரியட்லையோ பிஜேபி பீரியட்லையோ ஒரு இடத்துல இந்தியாவில யாராவது போய் அடிச்சாங்களா? ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து ஒருத்தர் போய் அங்கே அடிச்சாருங்க. ஏன் எங்களுக்கு எப்போ பார்த்தாலும் சோதிச்சுட்டே இருக்கீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? நீங்கள் ஒரு நாடு கேட்டு இந்தியாவுக்கு நாடு கொடுக்காம இருந்தால் கூட பாகிஸ்தான் லிபரேஷன் ஆர்மின்னு பண்ணால் கூட அதை ஒத்துக்கலாம். பாகிஸ்தான் தனி நாடு, பிரிஞ்சிட்டீங்க. சைனா சப்போர்ட் பண்ணுறதாவே வச்சுக்கிட்டா கூட ஒரு நாள் நடக்க வேண்டிய போகிற 4 நாள் இழுக்கலாம் சைனா, அவ்வளோதான் பண்ண முடியுமே தவிர இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக சைனாவாலெல்லாம் அப்படி வந்து பாகிஸ்தான் ஜெயிக்க முடியாது இந்தியாவை. அவங்களோட ஆர்மி காட்டிலரிஸும் நம்மளோட வெப்பன்ஸோட இதுவும் பார்த்தீங்கன்னா கம்பேரே பண்ண முடியாது. அது வேற, இது வேற. இந்தியா அமைதியாக இருக்கிற வரைக்கும் தான் 2 நாள் ஓடிட்டு இருக்குது. இப்போ நாளைக்கு நினச்சாங்கன்னா 2 நாளில் முடிச்சிருவாங்க. ஆனால் சைனா சப்போர்ட் பண்ணலாம், எனக்கு தெரியல. ஆனால் சப்போர்ட் பண்ணுறதுனால இந்தியா ஜெயிக்க முடியுமானா இல்லை. அவனுக்கு ஆக்சிஜன் வேணால் கொடுக்கலாம், 2 நாள் உயிரோட உயிரோடன்னு கொடுக்கலாமே தவிர ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுக்கு முழுக்க முழுக்க பாகிஸ்தான் இழக்க வேண்டியது நிறைய வந்து இழந்துருச்சு ஏற்கனவே. பாகிஸ்தானை பார்த்தா எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஒரு வேளை இவங்க சொல்லலாம், பங்களாதேஷ் எங்கள்கிட்ட பிரித்து போனீங்களே, கொடுத்தீங்களே, அவங்கள்ட்ட எங்கள்கிட்ட பிரித்து கொடுத்தீங்களே, அந்த கோவம் இருக்குன்னா தான் பங்களாதேஷும் நம்ம இந்து அடிக்கிறான். அப்போ அவங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா இந்தியாவை பார்த்து, அதுவும் குறிப்பாக இது நான் சொன்ன பிஜேபி இப்போ பிரச்சாரம்னாதீங்க, 2014க்கு அப்புறம் உலக நாடுகளை இந்தியாவை பார்க்குற வளர்ச்சி இருக்குல்ல, வளர்ச்சி விகிதம் ஒரு கொரோனாவை தாண்டிடுச்சு.
என்ன சொன்னாலும் 2,94,000 கோடிங்க ஒரு மாதம் ஜிஎஸ்டி வருமானம். இது எங்கேருந்து இத்தனால இவ்வளோ வருமானம், இவ்வளோ வளர்ச்சி, இவ்வளோ திட்டங்கள், இந்தியா எங்கேயோ போயிடுச்சு அப்படின்ற பொறாமையினால பங்களாதேஷும் பாகிஸ்தானும் நம்மளை தாக்கிட்டு தான் இருப்பாங்க.
தற்போது வரைக்கும் நடந்த நிகழ்வுகள் தொடர்பான உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி சார்.